10க்கும் மேற்பட்ட உலக சாதனைகளை வென்ற கோவையைச் சேர்ந்த 2 வயது சுட்டிக் குழந்தை தான் பெற்ற விருதுகள் மற்றும் பரிசுத் தொகையை பாஜகவிற்கு நன்கொடையாக வழங்கி நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. Guinness, American Book of Record, Harvard பல்கலைக்கழக பாராட்டு உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்ற 2 வயது சாய் சித்தார்த் என்கிற மழலை குழந்தை தான் பெற்ற பரிசுத் தொகையினை தமிழக பாஜகவிற்கு மத்திய இணையமைச்சரும் நீலகிரி பாராளுமன்ற வேட்பாளருமான டாக்டர் l murugan முன்னிலையில் மேட்டுப்பாளையம் முகாம் அலுவலகத்தில் நன்கொடையாக வழங்கினார். கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் ராஜலட்சுமி தம்பதிகளின் குழந்தையான சாய் சித்தார்த் பிறந்த நாள் முதல் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கி வருகிறார். இந்த வயதிலேயே தேசிய கொடிகளை வைத்து அதற்குரிய நாடுகளின் பெயரை சரியாக தெரிவிக்கின்றார். இந்திய வரைபடத்தை வைத்து அனைத்து மாநிலங்களையும் சரியாக அடையாளம் காட்டுகின்றார். உலக வரைபடத்தில் கண்டங்கள் பெயரை சரியாக காண்பித்து கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். 21.52 வினாடிகளில் 28 இந்திய மாநிலங்களையும் உலகில் உள்ள அனைத்து கண்டங்களையும் 11 வினாடிகளில் கண்டறிந்து உலகின் 7 அதிசயங்களை 8.95 வினாடிகளில் கண்டறிந்து 195 கொடிகளை மிக குறுகிய நொடிகளில் சொல்லி 10 உலக சாதனைகளை படைத்துள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மணிகண்டன். இவங்க என்னோட மனைவி ராஜலட்சுமி. என்னோட பையன் பேர் சாய் சித்தார்த். அவருக்கு 2 வயசாச்சு. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 14 உலக சாதனை படைச்சிருக்காரு. எது சம்பந்தமானு பார்த்தீங்கன்னா இந்திய வரைபடத்தில் இருக்கிற மாநிலங்களை வந்துட்டு 28 மாநிலத்தை வந்து 21 செகண்ட்ல கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 195 நாட்டு கொடியின் பேரை, நாட்டு கொடியை காட்டினா அந்த நாட்டோட பேரை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 7 உலக அதிசயங்களை வந்துட்டு 8 வினாடியில அவர் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியா இருக்கிற ராக்கெட்ஸ் அண்ட் சேட்டலைட்ஸ் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அந்த ராக்கெட்டை காட்டினா அதோட பேர் என்னங்கிறது எல்லாமே லைனா சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம புதிய ரெக்கார்டா வந்து அவர் பாத்தீங்கன்னா செஸ்ல வந்து இப்போ ஒரு உலக சாதனை படைச்சிருக்காரு. இதோட இந்த சாதனைகளை அங்கீகரிச்சு American Book of World Records, Guinness World Records and London Harvard யூனிவர்சிட்டில இருந்து அவருக்கு கௌரவப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அது மாதிரி இன்னும் அது மாதிரி 10 ரெக்கார்டு இது மாதிரி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸோ பார்த்தீங்கன்னா அவர் வந்து அமெரிக்கன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல பார்த்து அவரோட திறமையை அங்கீகரிச்சு அவருக்கு 1 lakh cash prize கொடுத்துருந்தாங்க. அதை வந்துட்டு நம்ம மாண்புமிகு ஐயா நம்ம l murugan sir தலைமையில வந்து நம்ம BJP தமிழ்நாடுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை அவர் ஜெயிச்ச அந்த அமௌண்ட்டை வந்து நிதியாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.